மாரி செல்வராஜ் இயக்கத்தில் கடந்த ஆண்டு வெளியான மாமன்னன் திரைப்படத்துக்கான சிறந்த துணை நடிகருக்கான பிலிம்பேர் விருதை ஃபகத் ஃபாசில் சமீபத்தில் வென்றார். வடிவேலு, உதயநிதி ஸ்டாலின், கீர்த்தி சுரேஷ் என அனைவரது நடிப்பும் மாரி செல்வராஜின் இயக்கமும் ரசிகர்கள் மற்றும் பிரபலங்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூணாம் தேதி மாரி செல்வராஜ் இயக்கத்தில் உருவாகியுள்ள வாழை படம் வெளியாகிறது. நிகிலா விமல், திவ்யா துரைசாமி உள்ளிட்ட பலர் இந்த படத்தில் நடித்துள்ளனர். அடுத்ததாக துருவ் விக்ரமை வைத்து பைசன் படத்தை இயக்கி வரும் மாரி செல்வராஜின் பெரிய லைன் அப் பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளது. பரியேறும் பெருமாள் படத்தை இயக்கி தமிழ் சினிமாவில் அறிமுகமான மாரி செல்வராஜ் முதல் படத்திலேயே தான் யார் என்பதை நிரூபித்து விட்டார். அவரது உழைப்பை பார்த்து வியந்து போன தனுஷ் உடனடியாக கர்ணன் படத்தில் நடித்தார். அந்த படம் வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில் பைசன் படத்தை விரைவில் முடிக்க உள்ள மாரி செல்வராஜ் மீண்டும் தனுஷ் படத்தை இயக்கப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்தது ப. ரஞ்சித் இயக்கத்தில் மெட்ராஸ் படத்தில் நடித்த கார்த்தியை வைத்து ஒரு படத்தை மாரி செல்வராஜ் இயக்க உள்ளாராம். தனுஷ் படத்தை முடித்த கையோடு கார்த்தியை மாரி செல்வராஜ் இயக்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கங்குவா, சர்தார் டூ, மெய்யழகன், வா வாத்தியார், கைதி டூ என கார்த்தி கைவசம் ஏகப்பட்ட படங்கள் உள்ள நிலையில் மாரி செல்வராஜ் படத்திலும் நடிக்க முடிவு செய்திருப்பதாக கூறுகின்றனர். பரியேறும் பெருமாள் படத்திலிருந்து மாரி செல்வராஜ் இயக்கும் ஒவ்வொரு படமும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ரொம்பவே பிடித்த படங்களாக மாறியுள்ளன. ரஜினிகாந்துக்கும் மாரி செல்வராஜ் ஒரு கதை சொல்ல அவருக்கு பிடித்து விட்டதாக கூறுகின்றனர். கூலி படத்தை முடித்துவிட்டு மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிக்க நிறைய வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறுகின்றனர். நடிகர் விஜயின் தீவிர ரசிகரான மாரி செல்வராஜ் எப்படியாவது தளபதி விஜயை வைத்து ஒரு படம் பண்ணிட வேண்டும் என நினைத்து சில கதைகளும் அவருக்கு சொல்லியிருக்கிறார். ஆனால் ரசிகரின் பார்வையிலிருந்து ஒரு கதையை ரெடி பண்ணி கொண்டு வாங்க என விஜய் சொல்லிவிட்டாராம். ஆனால் தற்போது அதற்குள் அவர் அரசியலுக்கு செல்ல உள்ளதால் விஜயை இயக்கும் வாய்ப்பு மிஸ் ஆகிவிட்டது என மாரி செல்வராஜ் கூறியுள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.